அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அருமை சொந்தங்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை இரவு தொழுகை தொழுது கொண்டிருக்கும் பொழுது, அதுவும் எப்படி என்று சொன்னால் அவர்களுடைய கால்கள் வீங்கி இருக்கின்ற அளவுக்கு தொழுது கொண்டிருந்தார்கள். இதை கண்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், நபி அவர்களே, உங்களுக்கு தான் முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டதே, பிறகு எதற்காக நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு தொழ வேண்டும் என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஃபலா அன் அகூன அப்தன் ஷகூரா, ஆயிஷாவே, நான் அல்லாஹுக்கு ஒரு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று கூறினார்கள் என்றால், அன்பார்ந்த அருமை சகோதரர்களே, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இவ்வளவு அமல்கள், இவ்வளவு தாராளமான இபாதத்துகளை செய்கிறார்கள் என்றால் யோசித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வளவு அமல்களை செய்ய வேண்டும், எவ்வளவு இபாதத்துகளை செய்ய வேண்டும் என்று தாராளம் இபாதத்துகளை செய்யக்கூடியவர்களாக, தாராளம் அமல்களை செய்யக்கூடியவருக்குண்டான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.